Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்னைக்கு நம்ம கிச்சனில் மண்பானையில் பிரியாணி பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மண்பானை பிரியாணி. pot biryani சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா ஹோட்டல்லலாம். அதை இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாம். பெரிய பானைலாம் வச்சு செய்ய போகிறதில்ல. ஒரு ரெண்டு பேருக்கு தேவையானதை குட்டி பானையில் செஞ்சு காமிக்கிறேன். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு ஊற வச்சிருவோம். இதில் கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போயிடும். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடணும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் இல்லைன்னா கால் மணி நேரம் ஊறலாம். இது நல்லா ஊறுனுச்சுனாக்கா சாஃப்டாக இருக்கும் பிரியாணியில் போடும்போது. இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். இப்போ மண்பானையில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் ஒரு சின்ன மண்பானை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அகலமான பானையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தம் பண்ணும்போது கவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன் நான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சூடாயிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் கிராம்பு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா கமகமானு இருக்கும். இது வந்து கிராம்பு வந்து ஒரு எட்டு எடுத்திருக்கேன். பட்டை ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சால் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டு தாளிச்சிடலாம். இது நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம். நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் இது கூட. மண் சட்டி சூடாக தான் லேட் ஆகும். சூடு ஆயிடுச்சுன்னா அந்த சூடு அப்படியே இருக்கும், ஆறுறதுக்கு லேட் ஆகும். சுட சுட இருக்கும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதை இப்போவே போட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துருவோம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஊற வச்சு சிக்கனை போட்டுடலாம். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டாச்சு, தயிரும் போட்டாச்சு. அதனால் அதெல்லாம் நம்ம இப்போ பிரியாணியில் சேர்க்க வேண்டாம், இதில் இருக்கிறதே போதும். ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, டக்குன்னு அடி பிடிக்கும் மண்பானை, அதனால பார்த்து தான் செய்யணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவையும் பார்த்துக்கிட்டு போடுங்க. கரம் மசாலா பொடி எடுத்துருக்கேன், இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நல்லா வாசமாக இருக்கும் நிறைய கரம் மசாலா போட்டிங்கன்னா. இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். அரிசிக்கும் சேர்த்தே போட்டுக்கிறேன். நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், அதுக்கும் சேர்த்தே போட்டுக்கிறேன். நடுவில் வேணால் நம்ம செக் பண்ணிவிட்டு பத்தலை நான் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே எல்லாத்தையுமே போட்டுறக்கூடாது. இப்போ கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் தான் வேகும். நல்லா வேக வச்சிடணும், நல்லா பச்சையாக நின்று. மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. கிளறி விட்டுக்கிட்டே இருந்துக்கோங்க. இது வேகும்போதே உப்பு காரம்லாம் சிக்கனில் பிடிச்சிரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் போட வேண்டாம், இதுவே போதும். சிம்பிள் பிரியாணி சூப்பராக இருக்கும். நிறைய போட்டிங்கன்னாக்கா கா ஒரு மாதிரி காட்டமாகிடும் நிறைய எல்லாமே பொருளையும் போட்டிங்கன்னா.
இதுலேயே கொஞ்ச நேரம் வேகட்டும். சிக்கன் நல்லா முக்காப்பாக வெந்துருச்சு. இப்போ வந்து அளந்து வச்சிருந்தா தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர்னா ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். மண்பானை எப்படி பழக்கணும் அப்படின்னா, மண்பானை வாங்கிட்டு வந்த உடனேவே பக்கெட்டில் போட்டுருங்க. நிறைய தண்ணியை ஊற்றி பக்கெட்டில் அமுத்தி விட்ருங்க. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அதுலேயே ஊறிச்சுனாக்கா அப்படியே ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்படியும் போல் வறுக்கலாம். அதில் கஞ்சி தண்ணி ஊற்றணும்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து சாதம்லாம் வடிக்கிறது இல்லை இல்லைங்களா, குக்கர்லேயே வச்சிடறோம். கஞ்சி தண்ணிக்கு வேலையே இல்லாமல் போயிடுது. அதனால் நீங்கள் ஒரு மூணு நாளைக்கு நல்லா அன்னக்குடையில் இல்லைனாக்கா பெரிய பக்கெட்டில் வாங்குற மண்பானையை ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நார்மலாக ஆகிடும், மண் வாசனைலாம் வராது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஏதாவது ஒரு காயை, கத்திரிக்காய், ஏதாவது புடலங்காய், ஏதாவது வேஸ்ட்டான காய்கறி இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரிட்ஜில் காய்கறி ஏதாவது மிஞ்சி போன காய் இருக்கும், அதை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை போட்டு இந்த மிஞ்சி போன காய்கறிகளை போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து கொட்டிட்டு கழுவி வச்சுருங்க. அந்த கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த ஸ்மெல் வருன்ற அந்த டவுட்டும் உங்களுக்கு போயிடும். இந்த வதக்கிறதுலேயே அந்த ஸ்மெல்லாம் போயிடும். காய்கறியோட வாசனை வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரெகுலராக சமைக்கலாம். இது ஒரு ஈஸி டிப்ஸு. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி புதினாவை போட்டுருவோம். போட்டுட்டு அரிசியை போட்டுற வேண்டியதான். ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸு நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, உடஞ்சி போயிடும் ரைஸு. அளவாக ஊற வச்சா தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியில் போட்டுருவோம். பானை எடுத்தீங்கன்னாக்கா அதோட குவான்டிட்டி பார்த்துக்குங்க, எவ்வளோ அது கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நீங்கள் ரைஸ் போட்டு வச்சுக்கோங்க. இது சின்னதாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக ரெண்டு டம்ளருக்கு கரெக்டாக இருக்கும். அது பார்த்து தான் போடணும். நிறையா போட்டுட்டோம் அரிசின்னு சொல்லிட்டிங்கன்னா கீழே பொங்கி வந்துடும் ரைஸ்லாம். இது நல்லா வேகட்டும். தண்ணிலாம் வத்திருச்சு. சாதம் வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம இது தம் போட்டுடலாம். ரொம்ப தண்ணி வத்திருச்சுனாக்கா அடி பிடிச்சிடும். மண்பானை கொஞ்சம் பயந்து தான் செய்யணும். இப்படி இருக்கும்போதே நம்ம இதை தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு நம்ம வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். அந்த ஸ்டவ்லேயே சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஸ்டவ்வை வச்சுட்டு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா போட்டு இதை அப்படி கவர் பண்ணி விட்டுருங்க.
நல்லா அழுத்தி விட்டுருங்க. இதை கொஞ்சம் சுடும் பார்த்து சிம்மில் வச்சு இந்த மூடியை போட்டு இப்படி மூடி விட்டுருங்க. பிரியாணி தம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது சூடான உடனேக்க இந்த மண்பானையை எடுத்து அதில் வச்சுக்கணும். நீங்கள் டேரெக்டாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பிரியாணி வந்து தம் பண்ணிங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா தீஞ்சு போயிடும், இந்த மண்பானை வாசனையெல்லாம் வந்துடும். அதனால் இப்படி போட்டு தம் பண்ணுங்க. இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் ஈஸி. நீங்கள் டேரெக்டாக வச்சிங்கனாக்கா டக்குன்னு அடி பிடிச்சிடும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வச்சாச்சு. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியிலே வைங்க. டேரெக்டாக வச்சிங்கனாக்கா டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை நம்ம இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும் தம்மில், சிம்மில் வைக்க தேவையில்லை, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வச்சாலே நல்லா வெந்துடும் சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தூவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இதை இதை எடுத்து காமிக்கிறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி, pot biryani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக அடுப்பில் நீங்கள் வந்து தம் பண்ணாதீங்க, அந்த மாதிரி தண்ணி வச்சே தம் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வேஸ்ட்டாகவே போகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.